பாட்டியம்மா வீட்டு வாசல்ல உட்காந்துருக்காங்க. ஒரு கீரைக்காரமா வருது. கீரை எவ்வளோ இந்த பாட்டிம்மா கேட்குது. அந்த கீரைக்காரம்மா சொல்லுது 8 அணா. உடனே இந்த அம்மா 4 நாவுக்கு தருவியா? இல்லை, 8 அணா 4 அணா 8, ஹீட்டட் ஆர்குமெண்ட். எவ்வளவுக்கு? 4 நாவுக்கு. கடைசியில் இந்த கீரைக்காரம்மா தோத்துருச்சு. சரிம்மா 4 நாவுக்கு தான் கொடு அப்படின்னு அந்த பாட்டி 4 2 4 நாள் கொடுத்து 2 கீரை கட்டு வாங்கிடுச்சு. பாட்டி ஜெயிச்சிருச்சு பார்கெயினில். இந்த கீரை கட்டை கொடுத்துட்டு இந்த பாட்டி எழுந்திருச்ச, அந்த கீரைக்காரம்மா எழுந்துச்ச, அப்படியே மயக்கடிச்சு வந்துருச்சு. உடனே இந்த பாட்டி தண்ணி தெளிச்சு உள்ள போய் தனக்கு வச்சிருந்த காஃபியை சுட வச்சு கொடுத்து, தனக்கு வச்சிருந்த இட்லியை கொடுத்து, 2 தோசை சூடாக ஊற்றி கொடுத்து, என்ன காலையில சாப்பிடலையான்னு சொல்லிட்டு தனக்கு வச்சிருந்த பழைய புடவை ஒன்று கொடுத்து, கையில் ஒரு 30 ரூபா கொடுத்து மத்தியானம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு. அவங்க பேரன் கேட்டான், இவ்வளோ நேரம் 4 நாக்கு அந்த பொம்பளையோட அவ்வளோ அல்லாடிட்டு இப்போ ஒரு 300 ரூபாய் செலவு பண்ணிட்டிய பாட்டி, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னா. அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சு, வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது. இதுதான் நம் முன்னோர்களுடைய வாழ்க்கை. வணிகம் செய்யணும்னு நினைச்சுனா தர்மம் பண்ண மாட்டாங்க. சார் இதெல்லாம் படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நீங்க யோசித்து பாருங்களேன். நீங்க முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன் அப்படிலாம் சொல்றோம்ல. சில நேரம் இன்னைக்கு கேட்கறான், சார் முல்லை கொடி படர முடியாம தவிச்சுன்னு இருக்கு, தவிச்சுன்னு இருக்கு. அந்த பக்கம் அரசர் வராரு. இப்ப என்ன செய்யணும்? அரசர் 2 காவலாளிகளை கூப்பிட்டு பார் அது சரி பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். இல்ல ஒரு பெரிய பந்தல் கட்டுன்னு சொல்லியிருக்கோம். இல்ல நம்ம தேரை கொடுத்துருந்து போலான்னு சொல்லிருக்கோம். இல்ல இவரு ராஜா, இவரு சொன்னாலும் கேட்பான், புடிச்சினே இரு அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. ஆனா அதெல்லாம் இல்லாம உடனே தான் தேரை நிறுத்திட்டு போனது என்னன்னா, தான் அரசன் தனக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறதுங்கெல்லாம் மறந்து போச்சு. அந்த முல்லைக்குடி படருகிறது மட்டும்தான் அவன் முன்னால இருந்துச்சு. எப்படியாவது அதுக்கு இமீடியட்டா உதவி செய்யணும். இதுதான் தமிழனுடைய, அதுக்கு கொடை மடம்னு கொடை மடம்னு சொல்றான். அந்த கொடை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா தான் யாரு தான் பவர் என்ன எல்லாம் மறந்து போயிடும். உடனே கொடுக்கணும், அதுதான் ஒரே நோக்கமாக இருக்கும் என்பதால் தான் இன்னைக்கு எல்லா நேரங்களையும் தமிழன் ஈரம் உள்ளவன் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு மீன் கூப்பிடு பேரண்டே விரும்புறாங்க. நீங்க யோசித்து பாருங்க, தாய் அம்மா இந்த ரெண்டு சொல்லுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. தாய் இப்ப செவிலி தாய் சொல்றோம், இப்ப கொஞ்ச நாளா வாடகை தாய் அப்படிலாம் சொல்றாங்க, புரட்சி தாய். ஆனா இந்த தாய்க்கும் அம்மா எல்லா யார் வேணா தாய் ஆகலாம். ஆனா அம்மாங்கிற யார சொல்லுவோம்? என்னை ஈன்றெடுத்தவளை மட்டும்தான் அம்மான்னு சொல்ல முடியும், சரியா? அந்த அம்மாங்கிற சொல் எப்படி தமிழுக்கு வந்துச்சு? அம்மா அப்படிங்கிற சொல், அம்மானா தமிழ்ல அழகுன்னு ஒரு பொருள், மென்மையான ஒரு பொருள், ஈரமான ஒரு பொருள், கேட்பாயாகன்னு ஒரு பொருள், இத்தனை பொருள் இருக்கு. அப்போ அம்மானா எனக்கு மட்டும் அழகானவள் என் அம்மா, என் விஷயத்தில் ஈரமானவள், என்னை கவனிப்பதில் அன்பானவள், மென்மையானவள், எனக்காக கடவுளிடத்திலும் தகப்பனிடத்திலும் எல்லோரிடத்திலும் கேட்கிறவள், கேட்பாயாக. இத்தனை சொற்களை உள்ளடக்கிய ஒரு பொருளை நம்ம கூப்பிடுறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறோம். அப்ப இந்த நம் மரபிலே வந்த சொற்கள் மாறுகிறது, நம் மரபிலே வந்த பழக்க வழக்கங்கள் மாறுகிறது. விஞ்ஞானம் தேவை என்றில்லை, விஞ்ஞானம் ஒரு பண்பாட்டை ஒரு கலாச்சாரத்தை அழிக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ள வேண்டும்.
வளர்க்குறான். அதுக்கு அடுத்த நாள் இந்த பொண்ணு அவனோட காப்பி சாப்பிட போகுது. இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான்ல, அவன் என்ன நினைச்சு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்னா, இப்படி போட்டா நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினைச்சு அவன் போடுறான். நம்மால் என்ன நினைச்சு இந்த பேஸ்ட்டை வாங்குறான்னா, ஓ இந்த பேஸ்ட்டை வாங்கினா நிறைய பேர் நம்மளோட காப்பி சாப்பிட வராங்க போல இருக்குன்னு இவன் நினைச்சு. இது கூட பரவாயில்ல சார், இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் பாருங்க. எங்க வீட்டு டிவியா இல்லைன்னா கல்லை எடுத்து உடச்சிருப்பேன். ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு ஓடுறான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு ஓடிட்டா அது அசிங்கம் தானே. ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு ஓடுறா, அவங்க லவ்வர் காரை வச்சுன்னு கீழே நிற்கிறான். இவ கார்ல ஏறுறா, இவ ஏறதுக்கு முன்னால அவங்க அப்பா உள்ள ஏறி உட்காந்து ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான் சார். அவன்லாம் ஒரு அப்பனா. இந்த 12 மணி ராத்திரிக்கு எங்கடி போன நான் ஏன் காலை வெட்டாம ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா. அப்ப என்ன சொல்ல வரான், இந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாம் வீட்டை விட்டு ஓடுவாங்கன்னு சொல்றானா. ஒவ்வொரு நாளும் நம் மூளையை மழுங்கடிக்கிற விஷயங்களாகவே இருக்கிற காரணத்தினால சொல்றோம். ரெண்டாவது செல்போன். நான் எங்க வகுப்பு இப்ப செல்போன் வேணான்னு சொல்ல முடியாது, ஏன்னா பல்வேறு விஷயங்களுக்கு அது வந்து ரொம்ப அவசியம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு மாணவர்கள்ட்ட செல்போன் யூசேஜை குறைக்கணும். அதுக்கு கற்பனையா ஒரு விஷயம், கற்பனையும் நிஜமும் கலந்த ஒரு விஷயம், சரியா? நீங்க உங்க இங்க ஆசிரியர்களா இருந்தா உங்க மாணவர்கிட்ட சொல்லுங்க, பெற்றோர்களா இருந்தா உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்க. மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான்னு சொன்னது யாரு? நான் தமிழ்ல தானே பேசுறேன். டார்வின். மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான்னு சொல்லுது டார்வின். எப்படி குரங்கிலிருந்து மனுஷன் பிறந்தான்னு ஒரு புக் எழுதியிருக்கார். ஸ்டேஜ் பை ஸ்டேஜா எப்படி பிறந்தான். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். சரியா? நமக்கு கை இப்படி விரியும், ஆனா குரங்குக்கு இப்படி சேர்ந்தே இருக்கும். இப்படி சேர்ந்து இந்த கை இப்படி பிரிஞ்சிச்சு, செகண்ட் ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்த உடனே அது வரைக்கும் கால்களாக இருந்த இந்த முன்னங்கால்கள் ரெண்டும் கைகளாயிடுச்சு, தேர்ட் ஸ்டேஜ். நமக்கு காது ஆடாது, ஆனா குரங்குக்கு அசையும். இந்த அசைகிற காது அசையாம நின்னுச்சு, ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்துக்கிறதுனால சூரிய ஒளிப்பட்டு இந்த ரோமங்கள்லாம் கீழே விழுந்துச்சு, ஃபிஃப்த் ஸ்டேஜ். இப்படிதான் குரங்கிலிருந்து மனிதர் வந்தான்னு சொல்றாங்க அந்த புத்தகத்துல சொல்லு. நான் எங்க மாணவர்கிட்ட சொன்னேன், நீ தொடர்ந்து போன் பார்த்துனே இருந்தேன்னு வச்சுக்கோ, இப்படி குனிஞ்சு பார்த்துனே இருப்ப, இந்த முதுகெலும்பு திருப்பி இப்படி ஆயிடும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரொம்ப நேரம் கையில செல்போன் வச்சிருந்தேன்னா இந்த கை திருப்பி இப்படி சேர்ந்துரும், செகண்ட் ஸ்டேஜ். இப்படி அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் நீ வந்து கையா யூஸ் பண்ண முடியாது, காலா தான் யூஸ் பண்ணுவ, தேர்ட் ஸ்டேஜ். ரொம்ப நேரம் காதல வச்சு பேசி இந்த காதும் ஆட ஆரம்பிச்சிடும், ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி போர்வையை போத்தினே பேசியிருந்தேன்னா நமக்கும் உனக்கும் முடி மலைஞ்சிரும், ஃபிஃப்த் ஸ்டேஜ். தொடர்ந்து செல்போன் பார்த்தா மனிதன் மீண்டும் குரங்காகிற ஆபத்து கூட இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கு.
அவ்வளவுதானே சார் சொல்ல முடியும். நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த சமூகத்தில் அறிவு தேடலான விஷயம் செல்போன்ல நிறைய இருக்குதான். சீனா நாட்டுல கூகுள் கிடையாது, கிடையாதுல்ல, உங்களுக்கு தெரியும்ல, கூகுள் கிடையாது. நம்ம தான் எல்லாம் தட்டி கூகுள்லயே பாத்துக்கிறேங்கிறான். அந்த நாடு என் மக்களுக்கு எது தேவை என்று நான் முடிவு செய்து கொள்கிறேன் என்று சொல்லுகிறது. நான் அந்த நாட்டை உயர்த்தி பேசுகிறேன் என்று நினைக்கக்கூடாது. நம் கையில் இருக்கிற இந்த விஞ்ஞான கருவியின் மூலம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்கிற தெளிவு நமக்கு இல்லாத காரணத்தால் அதுல மூழ்கி போயிருக்கிற விஷயத்தினாலதான் இவ்வளவு நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் நல்ல புத்தகங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படி சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிற பொழுது மிகப்பெரிய மண்ணும் மரபும் எப்படி வந்தது என்று சொன்னால், ஒழுக்கத்தை. ஒரு பாட்டியம்மா வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. ஒரு கீரைக்காரமா வருது. கீரை எவ்வளோ இந்த பாட்டிமா கேட்குது. அந்த கீரைக்காரமா சொல்லுது 8 அணா. உடனே இந்த அம்மா 4 நாவுக்கு தருவியா? இல்லை, 8 அணா 4 அணா 8 ஹீட்டட் ஆர்குமெண்ட். எவ்வளவுக்கு? 4 நாவுக்கு. கடைசியில் இந்த கீரைக்காரமா தோத்துருச்சு. சரிம்மா 4 நாவுக்கு தான் கொடு அப்படின்னு அந்த பாட்டி 4 2 4 நாள் கொடுத்து 2 கீரை கட்டு வாங்கிருச்சு. பாட்டி ஜெயிச்சிருச்சு பார்கெயின்ல. இந்த கீரை கட்டை கொடுத்துட்டு இந்த பாட்டி எழுந்திருச்சு. அந்த கீரைக்காரமா எழுந்துச்ச அப்படியே மயக்கடிச்சு விழுந்துருச்சு. உடனே இந்த பாட்டி தண்ணி தெளிச்சு உள்ள போய் தனக்கு வச்சிருந்த காஃபியை சுட வச்சு கொடுத்து, தனக்கு வச்சிருந்த இட்லியை கொடுத்து, 2 தோசை சூடா ஊற்றி கொடுத்து, என்ன காலையில சாப்பிடலையான்னு சொல்லிட்டு தனக்கு வச்சிருந்த பழைய புடவை ஒன்று கொடுத்து, கையில ஒரு 30 ரூபா கொடுத்து மத்தியானம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு. அவங்க பேரன் கேட்டான், இவ்வளோ நேரம் 4 நாக்கு அந்த பொம்பளையோட அவ்வளோ அல்லாடிட்டு இப்போ ஒரு 300 ரூபாய் செலவு பண்ணிட்டிய பாட்டி, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னா. அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சு, வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது. இதுதான் நம் முன்னோர்களுடைய வாழ்க்கை. வணிகம் செய்யணும்னு நினைச்சுனா தர்மம் பண்ண மாட்டாங்க. சார் இதெல்லாம் படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நீங்க யோசித்து பாருங்களேன். நீங்க முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன் அப்படிலாம் சொல்றோம்ல. சில நேரங்கள் இன்னைக்கு கேட்கறான், சார் முல்லை கொடி படர முடியாம தவிச்சுன்னு இருக்கு, தவிச்சுன்னு இருக்கு. அந்த பக்கம் அரசர் வர்றாரு. இப்ப என்ன செய்யணும்? அரசர் 2 காவலாளிகள் கூப்பிட்டு பார் அது சரி பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். இல்ல ஒரு பெரிய பந்தல் கட்டுன்னு சொல்லியிருக்கோம். இல்ல நம்ம தேரை கொடுத்துருந்து போலான்னு சொல்லிருக்கோம். இல்ல இவரு ராஜா, இவரு சொன்னாலும் கேட்பான், புடிச்சுனே இரு அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. ஆனா அதெல்லாம் இல்லாம உடனே தான் தேரை நிறுத்திட்டு போனது என்னன்னா, தான் அரசன் தனக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறதுங்கெல்லாம் மறந்து போச்சு. அந்த முள்ளுக்குடி படருகிறது மட்டும்தான் முன்னால இருந்துச்சு. எப்படியாவது அதுக்கு இமீடியட்டா உதவி செய்யணும். இதுதான் தமிழனுடைய, அதுக்கு கொடை மடம்னு கொடை மடம்னு சொல்றான். அந்த கொடை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா தான் யாரு தான் பவர் என்ன எல்லாம் மறந்து போயிடும். உடனே கொடுக்கணும். அதுதான் ஒரே நோக்கமாக இருக்கும் என்பதால் தான் இன்னைக்கு எல்லா நேரங்களையும் தமிழன் ஈரம் உள்ளவன் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு மீன் கூப்பிடு, பேரண்டே விரும்புறாங்க. நீங்க யோசித்து பாருங்க, தாய் அம்மா இந்த ரெண்டு சொல்லுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. தாய் இப்ப செவிலி தாய் சொல்றோம், இப்ப கொஞ்ச நாளா வாடகை தாய் அப்படிலாம் சொல்றாங்க, புரட்சி தாய். ஆனா இந்த தாய்க்கும் அம்மா எல்லாம் யார் வேணா தாய் ஆகலாம். ஆனா அம்மாங்கிற யார சொல்லுவோம்? என்னை ஈன்றெடுத்தவளை மட்டும்தான் அம்மான்னு சொல்ல முடியும், சரியா? அந்த அம்மாங்கிற சொல் எப்படி தமிழுக்கு வந்துச்சு? அம்மா அப்படிங்கிற சொல், அம்மானா தமிழ்ல அழகுன்னு ஒரு பொருள், மென்மையான ஒரு பொருள், ஈரமான ஒரு பொருள், கேட்பாயாகன்னு ஒரு பொருள், இத்தனை பொருள் இருக்கு. அப்போ அம்மானா எனக்கு மட்டும் அழகானவள் என் அம்மா, என் விஷயத்தில் ஈரமானவள், என்னை கவனிப்பதில் அன்பானவள், மென்மையானவள், எனக்காக கடவுளிடத்திலும் தகப்பனிடத்திலும் எல்லோரிடத்திலும் கேட்கிறவள், கேட்பாயாக. இத்தனை சொற்களை உள்ளடக்கிய ஒரு பொருளை நம்ம கூப்பிடுறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறோம். அப்ப இந்த நம் மரபிலே வந்த சொற்கள் மாறுகிறது, நம் மரபிலே வந்த பழக்க வழக்கங்கள் மாறுகிறது. விஞ்ஞானம் தேவை என்றில்லை, விஞ்ஞானம் ஒரு பண்பாட்டை ஒரு கலாச்சாரத்தை அழிக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ள வேண்டும். நம் மரபும் நம் மண்ணும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் நம் மனிதனை வழிநடத்தி கொண்டு எதிர்காலத்தில், சார் இன்னைக்கு எல்லாம் பெரிய வளர்ந்துட்டாங்க சார், எல்லாம் படிச்சுட்டாங்க சார், உலகம் முழுக்க இருந்தாலும் நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் 2 நூல்கள் எழுதியிருக்கிறார். ஒன்று சிறகை விரிக்கும் மங்கள்யான், இன்னொன்று கையருகே நிலான்னு ஒரு 2 புக்கு எழுதியிருக்கார். அந்த புத்தகத்துல ஒரு அழகான செய்தி ஆழமாக சொல்லியிருக்கிறார். அமெரிக்கர்கள் இந்தியர்களை பார்த்து வியந்து பார்க்கிற பார்வை அன்றைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த ஒரு அம்மா, அமெரிக்க தாய், தன் குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது சொல்வானாம், வேற சிந்தாம சிதறாம சாப்பிடு, இந்தியாவில் எத்தனை பிள்ளைங்க சாப்பாடு இல்லாம இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாளாம். இப்ப அமெரிக்க தாய் என்ன சொல்லி சாப்பாடு விட்றாலும், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு நல்லா படிச்சுட்டு வேலைக்கு வா, இல்லைன்னா உன் வேலையை பிடிங்கிறதுக்கு இந்தியாவில இருந்து ஒருத்தன் படிச்சுட்டு வருவான்னு சொல்றானாம். அந்த அளவிற்கு இந்தியாவின் புகழ் பெறுகிறது என்று சொன்னால் அறிவும் படிப்புத்தான். நிறைவாக நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். காற்று இருக்கிறதே, அது பூவோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் வாசம், புல்லாங்குழலோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் இசை, நம் மூக்கோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் மூச்சு, சாக்கடையோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் நாற்றம். நீங்கள் யாரோடு சகவாசம் வைக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் உங்களுக்கான பெயர் தீர்மானிக்கப்படும். நல்ல புத்தகங்களோடு சகவாசம் வைகள், நலம் பெறுவீர்கள். சரி, இப்போ ஒரு கேள்வி, இந்த கேள்வியோட முடிச்சிடும். அங்கே அவ்வளோ புக் இருக்கு, எங்ககிட்ட காசு இருக்கு, நாங்கள் புக்கை வாங்கி படிச்சுக்கிறோம். இல்லை இந்த இப்போ நீங்கள் பேசுனதுலேயே சில விஷயம் நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். எதுக்கு டெய்லி சாயந்தரம் ஆனால் 2 பேரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க? இதெல்லாம் புக்கிலேயே இருக்கு, நாங்கள் படிச்சுப்போம். இல்லைன்னா உங்களை மாதிரி பேச்சாளர்கள் பலர் சொன்னதையே நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஏன் உங்களை கூப்பிட்டு இப்போ இப்படி இப்படி டெய்லி 2 2 பேர் 3 3 பேர் பேச வைக்கிறாங்க?
என்ன விஷயம் தெரியுமா? நாங்கள் சின்ன வயசுல ஒரு வீட்டில் கொடுத்துன்னு இருந்தோம். 12 கொடுத்தனோம். 12 கொடுத்தனோம். வெள்ளிக்கிழமையான பூஜை பண்ணோம். இந்த பூஜைக்கு பித்தளை பாத்திரம் இருக்குல்ல, இதை கழுவுறதுக்கு ஒரு பாட்டியம்மா வரும். அந்த பாத்திரத்தெல்லாம் புளியை வச்சு தேய்க்கும். பாத்திரம்லாம் பள பள பளன்னு ஆகிடும். பூஜை பண்ணுவாங்க. அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடும், திருப்பி புளியை வச்சு தேய்க்கும். நான் ஒரு நாள் அந்த பாட்டிமாட்டு வாரம் வாரம் வர புளியை வச்சு தேய்க்கிறேன், பாத்திரம் பளபளப்பாயிடுது, அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடுது, இந்த பளபளப்பு புளியிலகுதா பாத்திரத்திலகுதான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சு, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஏன்டா என்கிட்ட கேட்குறேன், நானே விதியேன்னு விளக்கி நிற்கிறேன், அது எங்கேருந்து வருதுன்னா எனக்கு தெரியாதுன்னுச்சு. இல்லை பாட்டி, நான் சொன்னேன், பளபளப்பு புளியிலேருந்து தான் வருதுன்னா அந்த புளியை எங்கே வச்சு தேய்ச்சாலும் பளபளப்பானும். இந்த உட்டில் தேய்ச்சாலும் உட்டு பளபளப்பானும், இந்த பிளாஸ்டிக்கில் தேய்ச்சாலும் பிளாஸ்டிக் பளபளப்பானும், அந்த மரத்தில் தேய்ச்சாலும் மரம் பளபளப்பானும். ஆனால் பித்தளை பாத்திரத்தில் மட்டும் தேய்ச்சாதான் பளபளப்பு வருதுன்னா பளபளப்பு பித்தளை பாத்திரத்துக்கு உள்ளேயே இருக்கு, வெளியே கொண்டு வர்ற வேலையை தான் புளி செய்யுது. அது மாதிரி எல்லா பளபளப்பும் உங்ககிட்ட இருக்குது. டெய்லி சாயந்தரம் 2 பேர் புளியை வச்சு தேய்க்கணும். இன்னைக்கு நான் தேய்ச்சிருக்கேன், எனக்கு அப்புறம் ஒரு 6 மணி நேரம் அவர் தேய்ப்பாரு. நீங்க அடுத்த புத்தக கண்காட்சிக்கு திருப்பி கருப்பா வரீங்க, திருப்பி யாராவது புளியை வச்சு தேய்ப்பாங்க. எனவே நாங்கள் கொண்டு வருகிற இந்த பளபளப்பை பாதுகாத்துக் கொள்ள புத்தகம்தான் ஒரே வழி என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம்.
கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்த பின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம்.
கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு முயூவ விளக்க உரை. செய்யத் தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணிப் பார்க்கலாம் என்பது குற்றமாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்து முடிக்கும் வழியை அறிந்து தொடங்குக. தொடங்கிய பின் அது பற்றி எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கலைஞர் விளக்க உரை. நன்றாகச் சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு.